வணக்கம் அன்பான நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அன்பு நேயர்களே, நாம் இந்த பிரபஞ்சத்தோட நல்ல ரகசியத்தை நம் வாழ்க்கையோடு இணைச்சி எப்படி பார்ப்பது என்பதற்காக இந்த ஆனி மாத பலனை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு மனிதரும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பிறந்திருக்கலாம். அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் பிறந்ததை ஒரு புள்ளியாக எடுத்து அந்த புள்ளியிலிருந்து நாங்கள் இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் எப்படி சுழல்கிறது, ஒவ்வொரு மாதமும் எப்படி சுழல்கிறது, அந்த மாதத்தில் ஆத்மகாரகனாகிய சூரிய பகவானை மையமாக வைத்து அவர் எப்படி செயல்படுகிறார் என்பதை நாம் பார்க்க போகிறோம். இந்த பிரபஞ்சத்தோடைய ரகசியங்களை, நுட்பமான விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு உங்கள் சித்தயோகி பேரம்பளவனாகிய எனக்கு உங்களுடைய தொடர்பு கொள்வதற்கான கீழே அதோடைய தொடர்புக்கான விளக்கம் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் கேட்டிங்கன்னா அதற்கான விவரங்களை விளக்கமாக அவங்க உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப சரியான முறையில் சொல்ல முடியும். உங்களுடைய விருப்பம் சரியான முறையில் நிறைவேறுவதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள என்னுடைய எண்ணை கான்டாக்ட் பண்ணுங்கள். சரியான விளக்கங்களும் சரியான முயற்சிகளும் நல்ல வழியை பின்பற்றுவதற்கான முறைகளையும் நாங்கள் ஜோதிட ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சொல்ல முடியும். காரணம் என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட முப்பது வயசுக்குள்ளே இருக்காங்கன்னா அவங்க என்னன்னாக்கா படிப்பு சம்பந்தமாக வேலை சம்பந்தமான விஷயங்களை கேட்பீங்க. அதே நேரத்தில் ஒரு ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கீங்கன்னா வீடு வாசல் குழந்தைங்க படிக்க வரதை வச்சு கேட்பீங்க. அறுபது வயசுக்கு மேலே போயிடுச்சிங்கன்னா அவங்க என்னன்னாக்கா இந்த ஆன்மீக ரீதியான விஷயத்தை சொல்லுவீங்க, மருத்துவ ரீதியான விஷயத்தை சொல்லுவீங்க. அதனால் ஜோதிடம், மருத்துவம், ஆன்மீகம் முக்களையும் கலந்த இந்த ரகசிய மனிதனுடைய பிரபஞ்ச ரகசியத்தை ஜோதிடம் மூலமாக கணித்து உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் தளர்ச்சியும் எப்படி வருகிறது, எதன் மூலமாக வருகிறது, கர்ம வினைப்பயனாக வருகிறதா, இல்லை தன் முயற்சியால் வருகிறதா, இல்லை நம்மை விட எதிரியின் முயற்சி நம்மை தாக்குகிறதா, நாம் பயணிக்கும் பொழுது நம்மை சார்ந்தவங்கள் நமக்கே இடையூறாக இருக்கிறார்களா, இல்லை பிறருடைய இடையூறு நம்மளை அதிகமாக தாக்குகிறதா என்பதை நல்ல விளக்கமாக இந்த ஜென்ம கர்மா, முன் ஜென்ம கர்மா, எதிர்கால கர்மா என்பதை நிர்ணயித்து நாம் ஒருவருவர் சந்தித்து பேசும்பொழுது மிக அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பான dhanusu rasi நேயர்களே, மிக மிக நுட்பமான பல ஜென்மம் புண்ணியம் பூர்வ புண்ணியம் செய்திருந்தால் மட்டும்தான் அவர்களால் dhanusu ராசியில் லக்னமாகவோ ராசியாகவோ வேறு எந்த ராசியை லக்னமாக கொண்டு அந்த ராசி அதிபதி இதில் உட்கார்ந்தாலோ அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும்.
அப்படி என்னங்க சிறப்பு ஆன்னு கேட்கும்போது, இந்த பிரபஞ்சத்திலே ஒன்பதாவது வீடு, அதை இந்த பிரபஞ்சத்தை பிரித்தா பன்னெண்டு பாவத்தில் ஒன்பதாவது வீடு. அந்த ஒன்பதாவது வீடு என்னன்னா இந்த பிரபஞ்சத்தை தூக்கி நிறுத்தி எடுக்கக்கூடிய இடம். மேச சிம்மம் தனுசு என்ற அந்த திரிகோணத்தில் தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடு. பாருங்கள், நம்ம எல்லாருமே தீ பட்டுச்சுன்னா அழிஞ்சு சுத்தமாக மாண்டுடுவோம். ஆனால் யாராவது ஒருத்தர் இந்த பூமியில் பிறந்து அவருடைய சொல்லால் இந்த ராஜ்யத்தை ஆண்டு சென்றால், இன்றைக்கி திருக்குறளை பாருங்கள், திருவள்ளுவரை பாருங்கள், அவர் யார் என்னன்னு கூட யாருக்குமே சரியான உருவகத்தை கூட எடுத்து சொல்ல முடியாது. ஆனால் அவர் எழுதி வைத்த அவைகள் யாவும் இன்னைக்கு ஒரு வார்த்தை ஒரு சிறு பிழை கூட வராத அளவுக்கு அவர் அன்றே யோசித்து ஒன்று ஒன்று சொல்லியிருக்கிறார். அப்போ ஒரு சொல் வாயிலிருந்து வந்து பிறர் மனதை சுட்டு எரிக்கும். தீ என்றது நெருப்பு மட்டுமல்ல, ஒரு மனிதனுடைய சொல்லுக்குள்ளே இருக்கிற அந்த உத்வேகம், உணர்கின்ற உணர வைக்கின்ற தன்மை, இவை இரண்டும் சேர்ந்து உங்களை எவ்வளவு நுட்பமாக எடுத்து செல்கிறது பாருங்கள். அப்படிப்பட்ட அந்த தீயினால் வர்ற அந்த மனசு நோகின்ற விஷயத்தை மிக தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் எங்கே இருக்கார்? அவர் போய் பாதகஸ்தானத்தில் போய் பாதகஸ்தானத்தையே அழித்து தன்னுடைய ஸ்தானத்தையும் தனக்கு கெடுதல் பண்ணக்கூடிய மூன்றாம் இடத்திலிருந்து தன்னை உத்வேகம் செய்கின்ற ராகு பகவானையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இது இன்றைய கோச்சாரத்தில் அந்த மிதுன ராசியில் இருக்கின்ற சூரிய பகவானோடு சேர்ந்து, அதற்கு ஒன்பதாம் அதிபதியோடு சேர்ந்து, லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து ஏழிலிருந்து கொண்டு கேந்திராதிபதி யோகத்திலையும் தோஷத்திலையும் கலந்து கொண்டு செயல்படுகின்ற விதத்தில் நீங்கள் உங்கள் ஜாதகம், உங்கள் date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்களுடைய ஜாதகத்தை நவீன முறையில் நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்ற ஒரு நுட்பத்திற்குள் நீங்கள் வந்தால் உங்களுக்கு இந்த கிரகம் எப்படி சப்போர்ட் பண்ணுது, எப்படி உங்களை வழி நடத்துது, உங்களுடைய பொருளாதாரத்தில் எப்படி கஷ்டங்கள் வருது, உங்களுடைய கௌரவம் ஒரு சாரருக்கு கௌரவத்தில் இருப்பாங்க. ஏன்னு கேட்டால் திரிகோணத்தில் இருக்கவங்க கௌரவமாக இருப்பாங்க. என்ன கௌரவம்? தாத்தா பாட்டி சேர்த்து வச்ச சொத்துக்களை அழிப்பதற்காக பிறந்தவர்கள். அந்த காலத்தை கௌரவமாக ஓட்டுவாங்க. அவங்க வச்சிருந்த காசை வாங்கி செலவு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. உழைப்பு என்பது இவனுடைய உடலில் இருக்க அங்கங்கள் எல்லாமே செயல்படும் பொழுதுதான் சுய உழைப்பு, அவனுடைய சொல்லால் உழைப்பு, அவனுடைய உடலால் உழைப்பு, அவனுடைய பொருளாதாரத்தை ஒருவர் மூ மூலாதாரம், அதாவது ஒரு நிறைய பொருள்களை போட்டு ஒரு உற்பத்தி செய்கின்ற ஒரு இடமாக்கி அதில் உங்களை சேர்த்து வேலை கொடுத்து அதிலிருந்து அவர் அவர் போட்ட தொகையை மீட்டு அதில் உங்களுக்கு சம்பளமாக கொடுத்து உங்களை வளர்த்து விடுகின்ற அந்த ஆற்றலில் உங்களுடைய பயணம் எப்படி இருக்கிறது என்பதையும் உணர்ந்துதான் இந்த தனுசுல பிறந்த லக்னமோ ராசியோ இல்லை மற்ற ராசி லக்னத்திற்குடையவர்கள் அந்த இடத்தில் வந்தாலோ இன்றைய நிலையில் இருக்க சூரியனும் குருவும் சேர்ந்து என்ன செய்வார் என்பதை தெள்ளத் தெளிவாக உணர முடியும். இந்த பூமியில் பிறந்தவர்கள் எல்லோருமே நல்லா நினச்சிங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை என்பது மிக மிக புனிதமானதை நீங்கள் செயல்படுத்த பிறந்தவர்கள் என்று தான் சொல்ல முடியும். அதுவும் அந்த தனுசு ராசி நேயர்களாக இருக்கும்போது கோடான கோடி புண்ணியம் செய்தவர்கள் தான் இந்த தனுசு லக்னம் தனுசு ராசியில் பிறக்க முடியும். ஏனென்றால் இவர்கள் தன்னை அழித்து கொண்டு பிறரை உருவாக்கக்கூடியவர்கள், பிறருக்காக உருவாகிறான். அதனால தான் என்ன சொல்கிறான், அதாவது இது வந்து உயிர் ராசி, உயிரோட்டம் உடையது. இவன் போகிறவன் தன்னோட உடல் தன்னை சரியான நேரத்துக்கு சாப்பிட மாட்டான். பிறரை அவன் என்ன செய்கிறான், இவன் என்ன செய்கிறான், ஏன் செய்கிறான், இதை எப்படி செய்கிறான், இதை இப்படி செஞ்சால் என்ன, அப்படி செஞ்சால் என்னன்ற கேள்வி கேட்கும் அளவிற்கு தான் இருக்கும் இடத்தை ஐயோ அவர் வந்தாருன்னா நம்மளை விடமாட்டாருன்னு பயப்படுற அளவுக்கு ஆக்கிடுவான். ஆனால் அவன் அங்கே கொடுக்கின்ற அந்த உபதேசம் இருக்க, அந்த உபதேசத்தால் அவன் சென்ற இடத்துல இருக்கிறவன் உயர்றான்றதை அவன் மறந்துடுறான். இவன் மேலே தான் பழி சொல்கிறான். ஆனால் அவன் கொடுக்கின்ற உத்வேகத்தின் மூலமாக இந்த ராசியில் சிறப்பான அம்சத்தை பெறுகின்ற ஆற்றல் மிக்கவர்கள் தான் இந்த தனுசு ராசியில் பிறப்பார்கள். இந்த ராசி மண்டலம் என்பது முப்பது பாகைக்குள் அடக்கி வச்சிருக்காங்க. இந்த பிரபஞ்சத்தில் இந்த முப்பது பாகைக்குள் எதிரே இருக்கின்ற முப்பது பாகைக்குள் அந்த ஒவ்வொரு கிரகம் நகரும் பொழுது அதுவும் இதுவும் நேருக்கு நேர் பார்க்கிறது. ஒரு பாகத்தில் ஒருவருக்கு ஒரு தேவை என்றால் அந்த தேவையை கொடுக்கும் பாகம்தான் ஏழாம் பாகம். இப்பொழுது இவர்களுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு தேவையை கொடுக்கும் இடத்திலேயே வேண்டும் என்று கேட்கின்ற அந்த குரு பகவான் அங்கே இருக்கிறார். அதுக்கு பூர்வ புண்ணியன்னு சொல்லக்கூடிய ஒரு சூரிய பகவான் அங்கே இருக்கார். கோவில் குளங்கள் கட்டுவதும் அதன் மூலமாக குடும்பத்தினர்கள் செல்லுவதும் பிற இடத்துல போய் சந்தோஷமாக காலத்தை கழிப்பதும் சிறு பெருதூர பயணம், அதாவது நம்மளோட நாட்டுக்குள்ளேயே வெளியிலெல்லாம் போயிட்டு வர ஒரு பாக்கியமும் பிதா பாக்கியம் என்று சொல்கிறது தகப்பனால் கிடைக்கக்கூடிய புண்ணியம். அது நீண்ட காலமாக நமக்கு சேர்த்து வைத்த அந்த புண்ணியத்தை இப்போ அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை தகப்பனோடு சேர்ந்து இல்லை தகப்பனுடைய வார்த்தையின் மூலமாக இவர்கள் செய்வார்கள். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. அந்த தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று யார் உணர்ந்தார்களோ அவர்களால் இப்பொழுது அனுபவிக்க முடியும். அந்த குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்த்து ஒன்பதாம் பார்வையாக பார்த்து உங்கள் பயணத்திற்கு துணை புரிவார். இருந்தாலும் மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற ராகு என்ன செய்வார் என்றால், அவர் தன்னுடைய ராகுவின் சாரத்தில் வரும்பொழுது உங்களுக்கு தொல்லை கொடுப்பார். எப்போ தொல்லை கொடுப்பார்னா, நீங்கள் உங்களுடைய லக்னாதிபதி சிறப்பான அம்சத்தில் இருந்திருந்தால் தொல்லையிலிருந்து தொல்லை வரும், தொல்லையிலிருந்து விடுபட்டுருவீங்க. ஆனால் உங்களுடைய லக்னாதிபதி சிறப்பாக இல்லை என்றால், உங்களுடைய ஆத்மகாரகன் சிறப்பாக இல்லை என்றால் நீங்கள் சிக்கலான சூழ்நிலையில் போய் சிக்கிக்கொள்வீர்கள். அதனால் உங்களுடைய மனமானது வேதனைக்கு ஆட்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலை வர இருப்பதை இண்டிகேட் பண்ணுறதா அந்த சூரிய பகவானும் அந்த குரு பகவானும். இவர்கள் இருவரும் எப்படின்னா, நீங்கள் நாங்கள் சொல்லக்கூடிய நவ கிரகங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தா நீங்கள் அதை தனியாகவும் உங்களை தனியாகவும் பார்க்காதீர்கள். ஏனென்றால் அவைகள் எல்லாமும் உணர்வு பூர்வமாக உங்களோடு இருக்கிறது, உருவங்களாக உங்கள் எதிரே இருக்கிறது. ஒரு வாத்தியார் போகிறான்னா சார் வணக்கம் சார்னு கையெடுத்து கும்பிடுவோம். இல்லைன்னா நம்ம மனசு என்ன சொல்லுவோம், ஐயோ வாத்தியார் போகிறாரே அண்ணா அவர் திரும்பி பார்த்துருவாரோன்னு பயந்துட்டு போவோம். அவர் திரும்பி பார்த்தோன்னா நான் சார் வணக்கம் சார்னுவோம், கை தூக்கிடுவோம். காரணம் என்ன? உணர்வு. அந்த குரு பகவான் என்பது ஒரு உணர்வு. சூரிய பகவான்னா ஒரு அரசியல்வாதி போகிறாங்க, இல்லை ஒரு வயசு ஊரில் பெரிய மனுஷர் வராங்கன்னா அவங்கள பார்த்தோன்னா சைக்கிளில் போகிறோன்னா இறங்கி சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கப்பா, அப்பா வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? அவங்க நம்ம வீட்டை பற்றி அவர் விசாரிப்பார். அது ஒரு உணர்வு. நீங்கள் கிரகங்கள் மாறுவது கிரகங்கள் மாறுவது என்று மட்டும் நினைக்காதீர்கள். கிரகங்கள் மூலமாக நீங்கள் மாறுகின்ற உள் உணர்வை பாருங்கள். உங்களுடைய உள் உணர்வின் ஆற்றல் எப்படி செயல்பட போகிறது என்றதை கேளுங்கள். அதற்கு உங்கள் ஜாதகம் எப்படி ஒத்துழைக்கிறதுன்னு பாருங்கள். உங்களுடைய பெற்றோர்கள் செய்த புண்ணியமும் நீங்கள் வாங்கி வந்த வரமும் சேர்ந்துதான் உங்களுடைய வாழ்க்கையின் தரத்தை உங்களுக்கு ஒழுங்குபடுத்தி காட்டுகிறது. அதற்கு நீங்கள் ஒத்து போகிறீங்க இல்லை ஒத்து போகலைன்றது விளக்கங்களை உங்களுக்கு தெளிவாக காட்டுவதற்காக தான் இந்த ஜோதிட கணக்கின் மூலமாக உங்கள் முன் வந்து உங்களுக்கு விளக்கம் தருகிறோம். இதை நன்கு உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.